ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. கடந்த 2 நாட்களாக நாம் குமாரில பட்டரை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். எப்பேற்பட்ட ஞானி அவர் என்பதை பார்த்தோம். உமிகாத்தல் தீயில் இறங்கிய அந்த அற்புத நிகழ்வை பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். பிரயாகை வந்திருந்த சங்கரர் குமாரில பட்டர் செயலை கேட்டறிந்தார். எனவே பட்டர் இருக்குமிடம் தேடி ஓடோடி வந்தார். குமாரில பட்டரை காண துடித்ததற்கு 2 காரணங்கள் இருந்தன. முதலாவதாக, பௌத்தர்களை வென்று அத்வைத்த சாதனைக்கு தொடக்கப்படியான வைதிக கர்மாவுக்கு வாழ்வளித்த பெரியவர். இரண்டாவது, கர்மத்தை மட்டும் சொல்லும் இந்த பட்டரை அத்வைத்தம் கூறும் ஞான மார்க்கத்தையும் ஒப்புக்கொள்ளும்படி செய்தால் வைதிக மதத்தில் ஏற்பட்டிருக்கும் இருபுலமும் ஒன்றாகிவிடும் என்ற எண்ணம். வேதங்களை எல்லாம் நீக்கிய சமரச மூர்த்தி அல்லவா அவர். எனவே பட்டரின் இருப்பிடத்துக்கு விரைந்து சென்றார். கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்ற நீதியில் சங்கரரை அன்போடு வரவேற்றார் அவர். உமிக்காந்தல் தீயில் சிறிது சிறிதாக வருவட்டுக் கொண்டிருந்த நிலையிலும் குமாரில பட்டர் சங்கரரின் கொள்கையை கேட்கவும் அவரோட வாதிடமும் ஆர்வம் காட்டினார். அதோடு நடந்த அனைத்தையும் கூறினார். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட சங்கரர் விளக்கி கூறானார். வேத கம கர்மங்களை அத்வைத்தம் ஏற்கின்றது. எனினும் அது புலனொழுக்கில் தோயும் சித்தத்தை நெறிப்படுத்தி தூய்மை செய்வதற்கு மட்டுமே உதவுமே ஒழிய மோட்சத்துக்கு நேர் உபாயமாகாது. பரம்பொருளுடன் இரண்டர கலப்பதுதான் வீடு. அதனை உபநிடதம் கூறும் ஞான மார்க்கத்தால் தான் பெற முடியும். கர்மக்காரர்கள் கருதுவது போல ஜடமான கர்மம் தனக்குத்தானே பலம் தந்து கொள்ள முடியாது. அறிவுமயமான ஒரு இறைவன் தான் விதிகளை அமைத்து பலன் வழங்க இயலும். ஜடமான காரணமே தன்னால் காரியத்தை உண்டாக்கிவிட முடியாது. நாம் காணும் சகல காரணங்களுக்கும் அறிவுமயமான ஒரு ஆதி காரணம் உண்டு. அதை அறிவது என்பது அதுவாகவே ஆவதுதான். அந்த அனுபவ நிலையில் காரியமே இல்லாமல் போகின்றது. அந்த நிலையிலிருந்து பார்த்தால் இந்த காரிய காரணமே ஒரு பொய்த்தோற்றமாகிவிடும் என்கின்றது அத்வைதம். படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாம் உலகம் மெய்யென்று காணும் வரையில்தான் உண்டு. எனவே இந்த தோற்றத்திலே காணும் நன்மை தீமைகள் பரம்பொருளை தொடா என்று அது மீமாம்சர்களுக்கு மறுமொழி கூறுகின்றது. வேத வாக்கியங்களில் மக்களை செயலில் ஈடுபடுத்தும் விதிகளும் இன்ன செயலை புரியலாகாது என்று விளக்கும் தடைகளுமே பொருளுடையவன என்ற மீமாம்சர்களின் கருத்து தவறு. கர்மத்தில் ஏவாமல் ஆத்மா என்ற ஒரு பொருளின் இயல்பை அறிய உதவும் பதங்களும் பொருள்களுடையனவே என்கின்றது வேதாந்தம். உதாரணமாக சந்திரன் ஒளிபடைத்தவன் என்று கூறுமிடத்து செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. எனினும் சந்திரன் என்ற பொருளின் இயல்பை அறிவதாலே இரவில் இன்ன இன்ன செயல்கள் செய்யலாம் என்று முடிவு செய்து இயலுகின்றது. எனவே காரியத்தை கூறாமல் ஆத்மாவின் லட்சணத்தை மட்டும் கூறும் உபனிஷதங்களும் பொருளை உடையனவே என்கின்றது அத்வைத்தமாகிய வேதாந்தம். மேலும் கர்மத்தில் ஈடுபடுத்தும் வேத வாக்கியங்களைப் போலவே கர்மத்தில் தடை செய்யும் வாக்கியங்களையும் இருக்கின்றது. இது மீமாம்சகம் செய்கின்றது. உதாரணமாக கல் குடிக்காதே என்னும்போது அதை போன்று ஒரு காரியத்தை செய்யாமல் இருப்பதுதான் பயனுடையதும் ஆகும் என்கின்றது. இதை ஒப்புக்கொண்டவர்கள் எந்த காரியத்தையும் செய்யாமல் தன்மயமாக இருக்கும் மார்க்கத்தை போதிக்கும் உபநிஷதங்களை ஏன் மறுக்க வேண்டும் என்பதே அத்வைத்தத்தின் கேள்வி. ஒரு செயலை செய்வது செய்யாதது அவ்வாறு இருப்பது இகத்திலோ பரத்திலோ இன்பம் கிடைக்கும் என்ற பயனை கருதிதான். இன்பம் கிடைக்கும் என்ற நிலைக்கும் அதற்கும் மேற்பட்டு பேரின்பமாகவே ஆகும் பயன் பெரிதல்லவா? காரியங்களை கடப்பதால் தான் அந்த பயனை பெற முடியும் என்கின்றது ஞான காண்டம். கர்மத்தால் கிடைக்கும் பயனை விட கர்மம் அற்றிருப்பது இப்பெரும் பயனை தரும் என்றால் அதனை எப்படி புறக்கணிக்கலாம் என்று கேட்கின்றது அத்வைதம். தொடர்ந்து இந்த அத்வைத்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே வருகின்றார். நாம் நாளை தொடர்ந்து பார்ப்போம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர.